sudalaimadan ஒரு சுத்த சைவமா இருக்கிற கைலாயத்துல சிவன் பார்வதிக்கு எப்படி குழந்தையா பிறக்கிறாரு? பிறந்த உடனே தொட்டிலிருந்து இறங்கி மயானத்துக்கு போய் பிணங்களை அள்ளி ஏன் திங்கிறாரு? அதுக்கப்புறம் ஈசனார் சுடலை மாடனை கைலாயத்தை விட்டு வெளியே போன்னு எதனால துரத்துறாரு? ஒரு கேரள மாந்திரிகவாதியோட பெண்ணை sudalaimadan ஏன் கற்பழித்தாரு? இப்படிப்பட்ட சுடலை மாடனோட பிறந்த வரலாற்று கதையை இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமது anmeegakkoodugai சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உலகுக்கு அம்மையும் அப்பனுமாக விளங்கும் சிவனாரும் பார்வதியும் கைலையிலே வீற்றிருந்தார்கள். அச்சமயத்தில் ஈசனார், பார்வதி, நான் சென்று உலகின் ஜீவராசிகளுக்கு அவர்களின் வினை பயன்படி படிகளந்து வருகின்றேன் என்று சொல்லி புறப்பட்டார். ஈசனார் பூலோகத்தில் உள்ள எறும்பு முதலிய சிறிய ஜீவராசிகள் முதற்கொண்டு கருப்பையில் தங்கியிருக்கும் ஜீவன் வரையிலான அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவர் தம் வினை பயன்படி படியளப்பது ஈசனாரின் வழக்கம். ஈசனார் தன் பணியை தவறாமல் செய்கின்றாரா என்று பார்வதியாளுக்கு சந்தேகம். எனவே ஈசனாரை சோதித்து பார்ப்போம் என்று முடிவு செய்தாள். எனவே குமிழ் ஒன்றை எடுத்து அதில் ஒரு சிற்றெரும்பை பிடித்து போட்டாள். அதனுள் காற்றும் புக இயலாது. எனவே இந்த எறும்புக்கு ஈசனார் எப்படி படியளப்பார் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் படியளந்த பரமன் கைலாயம் திரும்பினார். உமையவள் ஈசனாரிடம், ஈசனே, தாங்கள் இன்றைக்கு அத்தனை ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டீர்களா என்று கேட்டாள். ஆம் தேவி, அவரவர் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவும் இப்பிறவியில் அவர்கள் செய்து வருகின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்து விட்டு வந்தேன் என்றார் பரமன். தங்கள் பணியில் ஒரு உயிரினம் கூட விடுபட்டிருக்காதா என்று வினவினாள் அம்மை. அதெப்படியாகும்? இந்த பணியில் தவறு எதுவும் நேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நானே நேரில் சென்று படியளந்து விட்டு வருகின்றேன் என்றார் இறைவன். இன்றைக்கு நீங்கள் படியளந்ததில் ஓர் உயிரினம் விடுபட்டு விட்டது. ஒரு காலும் இல்லை, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டேன். இல்லை, ஒரு சிற்றெரும்பு விடுபட்டு விட்டது என்று சொல்லி பார்வதியால் அந்த குமிழை திறந்தாள். அங்கே அந்த சிற்றெரும்புவின் வாயில் ஓர் அரிசியை கவ்விக்கொண்டிருந்தது. இறைவா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தவறு செய்து விட்டேன். எல்லோருக்கும் படியளக்கும் பரம்பொருளை சோதனை செய்து விட்டேன் என்று ஈசனாரின் பாதங்களில் வீழ்ந்தாள். ஈசனோ கடும் கோபம் கொண்டார். நீ என் மனைவியாக இருந்தாலும் என்னை சோதனை செய்தபடியால் பூலோகம் போ, வனப்பேச்சியாக சுற்றித்திரு என்று சாபமிட்டார். மனமுடைந்த அம்மை அழுது புலம்பினாள். இந்த சாபத்திற்கு விமோசனம் எப்போது தருவீர்கள் என்று ஈசனை கேட்டாள். நீ என்னை நினைத்து மயானத்தில் சென்று தவம் செய், உரிய காலத்தில் யாமே வந்து உன்னை மீட்போம் என்று சொல்லி பார்வதியாளை பூலோகம் அனுப்பினார். மயான பூமியில் அம்மை பேச்சியம்மனாக அமர்ந்தாள். மனமொன்றி ஈசனை எண்ணி மாதவம் புரிந்தாள். அம்மையின் தவத்தைக் கண்ட ஈசன் இறங்கினார். அம்மை முன் தோன்றினான். அவள் சாபத்தை நீக்கினார். தேவி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று சொல்ல தேவியும், ஐயனே, தாங்கள் எனக்கு ஒரு புதல்வர்களை அளித்தீர்கள். அவர்களும் தங்கள் வயது வந்த பின்னே என்னை விட்டு போய்விட்டார்கள். தாங்களும் படியளக்கிறேன் என்று சொல்லி என்னை தனியே விட்டு போய்விடுகின்றீர்கள். எனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்.
இப்பொழுதே வேண்டும் என்று வேண்டினாள். ஈசனாரும், தேவி பாரங்கே, மயானத்தில் பிணம் எரிகின்றதல்லவா? அப்பிணம் கொடுஞ்சுடராக எரிகையில் நீ அங்கே நின்று என்னை நினைத்து உன் முந்தானையை ஏந்து. உனக்கு ஓர் ஆண் குழந்தை பிறக்கும். நீ குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயம் வந்து சேர்வாயாக என்று சொல்லி மறைந்து விட்டார். பேச்சியம்மனும் அதைப்போல் பிணமொன்று கொடுஞ்சுடராக எரியும் வேளையில் அருகில் சென்று தன் முந்தானையை ஏந்த அவள் மடியில் சுடலை முத்துக்கள் தெறித்து விழுந்தன. அவை உறுப்புகள் ஏதுமற்ற ஓர் சதை பிண்டமாக பேச்சியம்மாளின் மடியில் இணைந்தன. பிண்டத்திற்கு உயிர் உள்ளது, ஆனால் எந்த உறுப்புகளும் இல்லையே என்று கலங்கிய பேச்சி மீண்டும் ஈசனை நினைத்து அழுதாள். பிள்ளை வரங்கேட்ட எனக்கு இந்த முண்டத்தை தந்துவிட்டீர்களே என்று புலம்ப ஈசனார் தோன்றி அப்பிண்டத்திற்கு உறுப்புகளை அளித்து அழகியதோர் ஆண் குழந்தையாக மாற்றி அம்மையிடம் தந்தருளினார். அம்மையும் முண்டனாக பிறந்த அந்த குழந்தைக்கு முண்டன் என்றும் சுடலை முத்துக்களால் பிறந்ததால் sudalaimadan என்றும் பெயர் கொடுத்தாள். பின்னர் அம்மையானத்திலேயே பிள்ளைக்கு அமுது ஊட்டினாள். பிறகு தன் குழந்தையை எடுத்துக்கொண்டு கைலாயம் வந்து சேர்ந்தாள். அன்னையுடன் கைலாயம் வந்த சுடலை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான். அன்னையின் அமுதுண்டு வளர்ந்து வந்த சுடலைக்கு வயிற்றுப்பசி தீரவில்லை. ஓர் நாள் நடுசாமம் பார்வதியால் சுடலைக்கு அமுதூட்டி விட்டு படுக்கைக்கு சென்று விட்டாள். நடுசாமத்திலே சுடுகாட்டில் பிணமொன்று எரிந்து கொண்டிருந்தது. அந்த வாசனை கைலாயத்தின் தொட்டிலில் படுத்திருந்த குழந்தைக்கு எட்டியது. சுடலை நினைத்தான், நம் அம்மா ஊட்டும் அமுது நமக்கு போதாது, நாம் சென்று எரியும் இப்பிணத்தை தின்று வருவோம் என்று தொட்டிலில் இருந்து இறங்கிய சுடலை சுடுகாடு சென்று எரியும் பிணங்களை தின்றான். அங்கே சுற்றித் திரியும் பேய்களுக்கும் உணவளித்தான். பேய்களோடு பேயாக சுடலை அங்கே நடனமாடினான். தன் தாய் தன்னை தேடும் வேளை வந்தபோது கைலாயம் சென்று தொட்டிலில் குழந்தையாகவே படுத்து விட்டான். அதோடு மட்டுமல்ல, பசியில் அழும் குழந்தை போல் சுடலை அழ ஆரம்பித்தான். தன் குழந்தையின் அழுகையை கேட்ட பார்வதியாலும் ஓடி வந்தாள். வந்தவள் குழந்தையை எடுத்து அணைத்தாள். அப்போது குழந்தையின் மேல் பிண வாடை வீசியது. இதை கண்ட பார்வதியால் திகைப்படைந்து அழுதாள். உம்மிடம் குழந்தை வரம் கேட்டால் இப்படி பிணந்தின்னும் பேயை எனக்கு தந்துவிட்டீரே என்று ஈசனாரிடம் கதறினாள். ஈசனாரும், பிணத்தை தின்று வந்து விட்டதால் சைவமான என் கைலாயத்திற்கு இவன் ஆகமாட்டான், எனவே இவனை பூலோகம் அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்லி சுடலையை அழைத்தார். மகனே, நீ பூலோகம் செல்லும் காலம் வந்துவிட்டது. உனக்கு அங்கு பணிகள் பல உள்ளன. எனவே நீ பூலோகம் செல் என்று பணித்தார். தந்தை பரமனார் தன்னை கைலாயத்தை விட்டு போ என்று சொன்னவுடன் மகன் சுடலை திகைத்தான். ஐயனே, என்னை பெற்றெடுத்து பேர் கொடுத்த நீங்களே போகச் சொன்ன பிறகு நான் என்ன செய்வேன்? நான் போகிறேன், எனக்கு கொடை கொடுத்து வரமளிக்க வேண்டும் என்றான்.
சுடலைக்கு அப்போது வயது 5. உனக்கு எப்படிப்பட்ட கொடை வேண்டும் என்று ஈசனார் கேட்டார். எட்டாத பரன் போட்டு அதில் 8 அடுக்குகளில் எனக்கு படையலிட வேண்டும். ஒரு பரனில் ஒரு கோட்டை புழுங்கல் அரிசி சோறும், ஒரு பரனில் சூழி ஆடுகளும், ஒரு பரனில் சூழி எருமைகளும், ஒரு பரனில் சூழி பன்றிகளுமாக உயிர் பலிகள் படையல் இட வேண்டும் என்று கேட்டான். இதை கேட்டதும் கைலாயம் அதிர்ச்சியானது. சுத்த சைவ கோட்டையான கைலாயத்தில் அசைவ படையலா? அதுவும் ஈசனாரிடமே இவன் கேட்டுவிட்டானே என்று அத்தனை தேவாதி தேவர்களும் மலைத்தனர். உமையவளுக்கோ தன் பிள்ளை இப்படி பிணந்தின்னி பிள்ளையாகி விட்டானே என்று வருத்தம். ஈசனும் இசைந்தார். சைவ கோட்டையான கைலாயத்தில் அன்று மாடனுக்கு அசைவ படையல், அதுவும் ஈசனே ஏற்பாடு செய்தது. தேவாதி தேவர்கள் முன்னிலையில் அத்தனை படையல்களையும் ஏற்றான். நடனமாடினான். தேவ மங்கைகளும் நடனமாடினர். இறுதியில் ஈசனாரிடம், இந்த பலிகள் எனக்கு போதாது, எனக்கு நரபலி வேண்டும் என்று கேட்டான். ஈசனோ மௌனமாக தன் காலால் தரையை தேய்த்தார். அங்கே தேவகணியன் தோன்றினான். தன் மகுடத்தை இசைத்து மாடனை மகிழ்வித்தான். ஆடினான். அவன் ஆட்டத்தில் மயங்கினான் மாடன். தன் கையை கிழித்தும் நாக்கை கிழித்தும் இரத்தத்தை மாடனுக்கு பலியாக கொடுத்தான். அதையே நரபலியாக ஏற்ற மாடனும் ஈசனாரிடம் வந்து மீண்டும் வரம் கேட்டான். ஓயாத பேய்களை அடக்கும் வரம் வேண்டும். தர்க்கம் செய்யும் பேய்களை நான் தடிகொண்டு ஓட்ட வேண்டும். நான் கொடுக்கும் மயான சாம்பலால் தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து போக வேண்டும். நல்லவர்கள் என்னை பணியாவிட்டாலும் அவர்களுக்கு நான் நல்லது செய்ய வேண்டும். கெட்டவர்கள் என் பாதம் பணிந்தாலும் அவர்களை நான் கருவறுக்க வேண்டும் என்று சுடலை கேட்டான். மகன் சொல்லுக்கு தந்தையும் செவிமடுத்தார். தந்தேன் மகனே, நீ செல்லலாம் என்று அவனை வழியனுப்பி வைத்தார். ஈசனிடம் வரம் வாங்கிய நம் சுடலைமாட சுவாமி கைலாயத்தின் தென்வாசல் வழியாக வெளியேறினார். வீராவேசமாக கையில் வல்லையம், வீச்சரிவாள், பொந்தத்தடியை ஏந்தி வல்லவனாம் மாயன் சுடலையாண்டி பூலோகம் வந்து சேர்ந்தார். திருக்கேதாரம் தொடங்கி சிவாலயங்களில் சென்று வழிபாடு செய்தார். காசியின் புனித தீர்த்தங்களில் நீராடி வடநாட்டு புண்ணிய தலங்களையெல்லாம் தரிசித்துவிட்டு நம் தென்னாடு நோக்கி வந்தார் சுடலை ஈசன். தென்னாட்டில் காஞ்சியில் ஐயனையும் அம்மை காமாட்சியும் கண்டு வணங்கினார். திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையானையும் உண்ணாமுலையாளையும் வணங்கி அருள் பெற்றார். வேங்கடமலை சென்று திருவேங்கடநாதனையும் அன்னையையும் வழிபட்டார். இவ்வாறாக புண்ணிய தலங்கள் எல்லாம் சென்று வழிபட்ட சுவாமி நம் பாண்டி மாதேசம் வந்து சேர்ந்தார். மதுரை மாநகரில் ஈசனால் ஏற்படுத்தப்பட்ட புண்ணிய நதியாம் வைகையில் நீராடி சோமசுந்தர கடவுளையும் அன்னை மீனாட்சியையும் வணங்கினார். இவ்வாறாக சிவாலயங்கள் 1008ம் திருப்பதிகள் 108ம் தரிசனம் செய்த சுவாமி மலையாள தேசம் நோக்கி வந்தார். அங்கே குருவாயூர், திருவனந்தபுரம் என்ற புண்ணிய தலங்களை தரிசனம் செய்துவிட்டு வரும் வழியில் பேச்சிப்பாறை அருகே கொட்டாரக்கரை என்ற ஊரை வந்தடைந்தார். சுடலைமாட சுவாமி கொட்டாரக்கரை வந்து சேர்ந்த சமயத்தில் அங்கே கோயில் கொண்டிருந்த அன்னை பகவதிக்கு திருவிழா தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தேரிலே சிம்மக்கொடியை கண்டதும் தன் தாய்க்குத்தான் திருவிழா நடக்கிறது என்று அறிந்த சுடலையாண்டவர் இவளிடம் அடைக்கலம் கேட்போம் என்று அவளை வணங்கி நின்றார். தேரில் பவனி வந்த அன்னையோ சுடலைமாடனை கவனிக்கவில்லை, அமைதியாக இருந்தாள். நம் அன்னை நம்மை கவனிக்க மாட்டாள் என்று எண்ணி அட்டகாசம் செய்ய முடிவு செய்தார். ஒரே பாய்ச்சலாக தேரில் பாய்ந்தார். தேரின் அச்சு முறிந்தது. தேரோட்டத்தை காணாமல் தேவதாசியின் ஆட்டத்தை கண்டுகளித்துக் கொண்டிருந்த ஒருவனது தலையை பிடுங்கி எறிந்தார். அது தேவதாசியின் மேல் பட்டதால் அவளும் இறந்தாள். அன்னைக்கு அன்றாடம் பூசைகள் செய்து வரும் அந்தணரை ஒரே அடி. அவரும் மிரண்டு அன்னையிடம் ஓடினார். தாயே பகவதி, அன்றாடம் உனக்கு பூசைகள் செய்து வருகின்றேன். என்னை ஒருவன் அடித்து விட்டான், கண்கொண்டு பாரம்மா என்று அழ அன்னை வெகுண்டெழுந்தாள். அதற்குள் பகவதியின் கோட்டைக்குள் புகுந்துவிட்ட sudalaimadan கோட்டையிலே பொல்லாத அட்டகாசம் செய்தார். கொடிமரத்தை ஆட்டுவதும் கோபுரத்தில் நின்று ஆடுவதுமாக செய்த அட்டகாசத்தை கண்ட அன்னை பகவதிக்கு பொறுக்கவில்லை. யாரடாது என் கோட்டைக்குள் அத்துமீறியது என்று கோபத்தோடு கிளம்பி வந்தாள். தன்னை இந்த கோலத்தில் கண்டால் அன்னையின் கோபம் ஆறாது என்று எண்ணிய சுடலைமாட சுவாமி 7 வயது பாலகனாக உருகொண்டு நடந்து வந்தார். பாலகனை கண்டதும் அன்னைக்கு பாசம் வந்துவிட்டது. இச்சிறுவனா என் கோட்டையில் அட்டகாசம் செய்தது என்று எண்ணிய அன்னை அவரிடம் விசாரித்தாள். பாலகா, உன் பெயர் என்ன? உன் பெற்றோர் யார்? அன்னையின் அமுதமொழி கேட்ட தனையனும் தன்னை பற்றிய விபரங்களை கூறினார். அம்மையே, என்னை பெற்றெடுத்தாள் பார்வதியால், பேர் கொடுத்தார் பரமசிவன். பிறந்தது சுடலையில், வளர்ந்தது கைலாயத்தில். என்னை பெற்றவர்கள் என்னை ஆகாதென்று விரட்டிவிட்டனர். என்னை ஆதரிப்பார்கள் யாருமில்லை. பூலோகத்தில் தஞ்சம் கேட்டு உன்னை நாடி வந்தேன் என்று சுடலைமாட சுவாமி தெரிவித்தார். பார்வதியால் பெற்றெடுத்தால் என்ன, இந்த பகவதியால் பெற்றெடுத்தால் என்ன மகனே? நீயும் என் மகன்தானப்பா. உனக்கு அடைக்கலம் தந்தோம், உனக்கு வேண்டியதை தந்து பசியாற்றுவோம் என்றாள் அம்மை பகவதி. அம்மா, உன் ஆலயத்தை நான் தினந்தோறும் பார்க்கின்றேன். உனக்கு பச்சரிசி சாதத்தை தவிர வேறொன்றும் படைக்க காணோம். இதை தின்றால் எனக்கு பசி அடங்காது என்றார் sudalaimadan. உனக்கு வேறென்ன வேண்டும் கேள் என்று பகவதியால் கேட்க, ஒரு கோட்டை புழுங்கலரிசியில் சோறு பொங்கி ஒரே படையலாக இட வேண்டும் என்றார் சுடலை ஈசன். அப்படியே தந்தோம் என்று சொல்லி அன்னையும் சுடலைக்கு படையலிட ஏற்பாடு செய்தாள். மேலும் அவளது ஆலயத்தின் ஈசான மூலையில் உள்ள 7 கடாரம் தங்கத்தை காவல் காக்கும் பொறுப்பையும் சுடலையிடம் ஒப்படைத்தாள். படையலை தின்ற சுவாமிக்கு பசி அடங்கவில்லை. எனவே அன்னையின் ஆலயத்துக்கு வரும் கொடியவர்களை கொன்று தின்ன ஆரம்பித்தார். இதை கண்ட பகவதிக்கு பொறுக்கவில்லை. மகனே, இங்கே பார். என்னை நாடி வருவோர் கெட்டோர்கள் என்றாலும் நல்லோர்கள் என்றாலும் அவர்களை காப்பது என் கடமை. நீ அவர்களை வதம் செய்யக்கூடாது என்று எச்சரித்தாள். இதை கேட்ட மாடனோ, அம்மையே, நீ தரும் சைவ படையல் எனக்கு போதவில்லை. என்ன செய்வது? என்னை படைத்த ஈசன் இப்படி படைத்து விட்டார். நாளையிலிருந்து நான் மயானத்திற்கு வேட்டைக்கு செல்கிறேன். செவ்வாய் மற்றும் வெள்ளி இரவுகளில் நான் வேட்டைக்கு செல்ல அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்.
அம்மையும் அனுமதி அளித்தாள். இவ்வாறாக மாடன் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மயான வேட்டைக்கு செல்வதும் அன்னையின் புதையலுக்கு காவல் இருப்பதுமாக தனது நாட்களை கழித்து வந்தார். இப்படியாக sudalaimadan கோட்டாரக்கரை பகவதியின் ஆலயத்தில் 7 கடாரம் தங்க புதையலுக்கு காவல் இருந்து கொண்டிருந்த சமயத்தில் மலையாள தேசத்திலே நத்தம்புணலூர் என்ற ஊர் இருந்தது. அங்கே காளி பெரும்புலையான் என்றொருவன் வாழ்ந்து வந்தான். அவன் மாபெரும் மந்திரவாதி. அவனால் ஆகாத செய்கைகளே இல்லையாம். மந்திரத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவான். அந்த ஊருக்கே அவன்தான் தலைவன். எனவே அவனது வீடு அரண்மனையை போன்று இருக்கும். அவனது மனைவி புலக்கொடியாள். இவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தைகள் இல்லை. இதனால் மனமுடைந்த புலக்கொடியாள் தன் கணவனிடம் இதை பற்றி வேதனையோடு அழுதாள். அவளை தேற்றிய மந்திரவாதி காளிப்புலையன் அவளை பாதலகண்டி ஈஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சென்று ஒரு மண்டலம் விரதம் இருந்து அம்மனை வணங்கி வரச் சொன்னான். மனதில் பாரத்தோடு புலக்கொடியாளும் தவம் இருந்தாள். அந்த சமயத்தில் ஔவையார் தவம் இருந்த வீட்டிலிருந்த ஒரு மாவுருண்டையை காகம் ஒன்று கவ்விக்கொண்டு பறந்து வந்தது. அதே சமயத்தில் கையேந்தி தவமிருந்த புலக்கொடியாளை கடைக்கையில் அந்த மாவு உருண்டை அவளது கைகளில் விழுந்தது. இது இறைவனின் அருளாலே விழுந்தது என்று எண்ணிய புலக்கொடியாள் அதை உண்டாள். இல்லம் சென்றாள். அவளும் கருவுற்றாள். 10ஆம் மாதம் அழகிய பெண்மகளை பெற்றெடுத்தாள் புலக்கொடியாள். காளிப்புலையனின் குலதெய்வம் esakki amman. எனவே இசக்கியின் பெயரையும் மாவு உருண்டை பிரசாதத்தால் பிறந்த குழந்தையாதலால் மாவின் பெயரையும் இணைத்து மாவிசக்கி என்ற தன் குழந்தைக்கு பெயரிட்டாள். மாவிசக்கியானவள் சகல கலைகளையும் கற்று தேர்ந்தாள். மிகுந்த அழகுடன் விளங்கினாள். தன்னுடைய 12ஆம் வயதில் பருவமெய்தினாள் மாவிசக்கி. தன்னிடமுள்ள ஆபரணங்களால் மகளை அலங்கரித்து மகிழ்ந்தான் காளிப்புலையன். இன்னும் தன் மகளுக்கு பொன்னால் நகைகள் செய்து போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவன் மனதில் உதித்தது. அதுவே அவனது அழிவுக்கு காரணமானது. அஞ்சனமை போட்டு தங்க புதையல் எங்கே கிடைக்கும் என்று அவன் பார்க்கும்போது கோட்டாரக்கரை பகவதியின் ஆலயத்தில் 7 கடாரம் பொன் புதையலாக இருப்பதை அறிந்தான். எனவே அதனை கொள்ளையிட வேண்டும் என்று முடிவு செய்து வந்தான். மாயாண்டி sudalaimadan காவல் இருப்பதைக் கண்டு அஞ்சி இவன் இருக்கும்போது நம்மால் கொள்ளை செய்ய இயலாது என்று எண்ணிக்கொண்டிருந்தான். வெள்ளிக்கிழமை இரவில் sudalaimadan மயான வேட்டைக்கு கிளம்பினார். அவர் கிளம்பியதும் காளிப்புலையன் உள்ளே சென்று ஒரு கடாரம் பொன்னை கொள்ளையிட்டு போய்விட்டான். மயான வேட்டைக்கு சென்ற சுடலை ஈசன் திரும்பி வந்தார். தன் காவலில் இருந்த 7 கடாரம் தங்கத்தில் ஒரு கடாரம் குறைந்ததைக் கண்டதும் கோபமுற்றார். யார் இந்த பாதகத்தை செய்தார்கள் என்று எண்ணியவாறே அன்னை பகவதியாளிடம் சென்றார். அம்மா, நான் மயான வேட்டைக்கு சென்றிருக்கும் போது யாரோ உன் கோவிலில் வந்து கொள்ளையிட்டு சென்றிருக்கிறார்கள், யார் அது என்று கேட்டார். அன்னை பகவதியும், மகனே, திரவியம் போனால் போகட்டும், அவனை பற்றி கேளாதே என்றாள். அவனை பற்றி சொல்லியே ஆக வேண்டும் என்று சுடலை ஆண்டவர் பிடிவாதம் பிடிக்க காளிப்புலையனை பற்றி சொன்னாள் அம்மை. மகனே, நத்தம் புனலூரில் உள்ள காளி பெரும்புலையான் தான் இந்த கொள்ளையை செய்தது. அம்மா, விடை கொடு, நான் அவனை அழித்து நம் திரவியத்தை மீட்டு வருகின்றேன் என்று வீரவேசத்தோடு புறப்பட்டார் சுடலை.
பாலகா பொறு, அவன் மந்திரவாதத்தில் தேர்ந்தவன். அவனை யாராலும் எதிர்க்க இயலாது. அவன் செய்யும் செயல்கள் எல்லாம் விசித்திரமானவை. பொன் போனால் போகிறது. என் மகனே, நீ என்னை விட்டு போக வேண்டாம். அவன் உன்னை பிடித்து சிமிழில் அடைத்து விடுவான். எனவே நீ போக வேண்டாம் என்றாள் அன்னை பகவதி. அம்மையே, உனக்கு என்னை பற்றி தெரியாதா? நான் பரமனிடம் வரம் வாங்கி வந்தவன் அம்மா. தில்லைவன மயானத்தில் பிறந்த என்னை எந்த மாயசக்தியாலும் எதுவும் செய்ய முடியாது. நீ ஒரு வார்த்தை மட்டும் சொல். என் காவலில் இருந்த பொன்னை கொள்ளை செய்தவன் குடும்பத்தை அழித்து மண்ணோடு மண்ணாக்கி விட்டு வருகின்றேன் என்று முழங்கினார் சுடலை. அன்னை மேலும் மறுத்தாள். அம்மையே, இன்னும் 8 நாட்களுக்குள் தெரியும் மாயஞ்செய்யும் அந்த மந்திரவாதியா அல்லது இந்த மாயாண்டியா என்பது. நீ விடைகொடு என்று பழிவேகத்தோடு ஓலமிட்டார் சுடலை. இனியும் தன் மகனை கட்டுப்படுத்த இயலாது என்றறிந்த அன்னை பகவதியும் அவனுக்கு திருநீற்றை பூசி வல்லையத்தை கையில் கொடுத்து அனுப்பி வைத்தாள். வீரவேசத்தோடு கோட்டாரக்கரையிலிருந்து கிளம்பிய சுடலையாண்டவர் மோசம் செய்த மோசக்காரனை நாமும் வேஷம் போட்டு மோசம் செய்வோம் என்று எண்ணிக்கொண்டு பாம்பாட்டியாக உருவம் கொண்டார். கானகத்தில் தான் பிடித்த பாம்புகளை கொண்டு நத்தம் புனலூர் வந்தடைந்தார். பாம்புகளை தெருவில் விட்டு வித்தை காட்டிக் கொண்டிருந்தார். காளிப்புலையன் வீட்டிலிருந்து யாரும் வந்து பார்க்கவில்லை. ஆனால் காளிப்புலையனின் மகள் மாவிசக்கி தன் வீட்டின் மாடியில் நின்று இதை கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளை கண்டார் சுடலை. இவளுக்காகத்தானே அந்த திரவியத்தை களவெடுத்தான் பெரும்புலையன். எனவே முதலில் இவளை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணி வயதான பண்டார உருவெடுத்து காளிப்புலையன் வீட்டுக்கு வந்து கையேந்தி பிச்சை கேட்டார். யாரோ சிவனடியார் தன் இல்லம் தேடி வந்து பிச்சை கேட்பதை அறிந்த மாவிசக்கி அன்னம் எடுத்துக்கொண்டு பிச்சையிட வாசலுக்கு வந்தாள். அவள் தெற்கு வாசலுக்கு வந்தால் சுடலை வடக்கு வாசலுக்கு சென்று பிச்சை கேட்பதும், அவள் வடக்கு வாசலுக்கு வந்தால் சுடலை தெற்கு வாசலுக்கு வந்து பிச்சை கேட்பதுமாக அவளை அலைக்கழித்தார். இதனால் மாவிசக்கி கோபமடைந்தாள். அடே கிழட்டு பண்டாரம், பிச்சை எடுக்க வந்தால் கொடுத்ததை வாங்கி வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, ஏன் இப்படி விளையாடுகின்றாய் என்று கோபத்தோடு சுடலையை நோக்கி கேட்டாள். பெண்ணே மாவிசக்கி, நான் பிச்சை கேட்டு வரவில்லை, உன்னை பெண் கேட்டு வந்தேன். என்னை பெண் கேட்டு வந்தாயா? இந்த சொல்லை மட்டும் என் தந்தை பெரும்புலையன் கேட்டால் உன்னை இல்லாது செய்து விடுவார். மரியாதையாக ஓடிப்போ என்றாள் மாவிசக்கி. எனக்கு தராமல் உன்னை யாருக்கு தருவான் உன் தந்தை? சரி, எனக்கு தாகமாக இருக்கின்றது, கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று அதிகார தோரணையோடு கேட்டார் சுடலை. தண்ணீரெல்லாம் இல்லை, தர முடியாது, ஓடிப்போ என்று மாவிசக்கி சொல்ல, அடியே மாவிசக்கி, உன் தகப்பனுக்கு பசும்பாலை எடுத்து அங்கே வைத்திருக்கின்றாயே, எனக்கு நீர் கூட இல்லை என்றா சொல்கின்றாய்? உன் அப்பன் இருக்கும் போதே யாரும் அறியாமல் உன்னை கற்பழிப்பேன் பாரடி என்று சொல்லி சபதம் செய்து மாயமாய் மறைந்தார் மாயாண்டி சுடலை. இதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்தாள் மாவிசக்கி. தன் தந்தை வந்ததும் இதனை தெரிவித்தாள். யாரோ ஒரு கிழட்டு பண்டாரம் தன் வாசலில் பிச்சை கேட்டு வந்து பின்னர் தன் மகளை கற்பழிக்க நாள் குறித்ததை எண்ணி வேதனையில் ஆழ்ந்தான் காளி பெரும்புலையன். அஞ்சன மையெடுத்து யாரென்று பார்த்தால் அவனால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மாந்திரிகத்தில் பெரியவன் என்று பெயரெடுத்த என்னையே ஒருவன் ஏமாற்றுகின்றான் என்றால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து தன் மகளுக்கு மந்திரக்காவல் அமைத்தான். 7 அறைகளை அடுக்கடுக்காக அமைத்து நடுவரையிலே பெண்ணை அமரச் செய்தான். யாரும் அதனை நெருங்க இயலாத வண்ணம் தன் மாந்திரிகத்தால் வளையம் அமைத்தான். ஆமாம், ஆனால் நம் சுடலை மாடசாமியை எந்த காவல்தான் தடுத்து நிறுத்தும்? இரவிலே எறும்பு உருக்கொண்டு மாவிசக்கியின் அறையை அடைந்தார் sudalaimadasamy. அவள் அறியாமலேயே அவளை கற்பழித்தார். வந்த சுவடு கூட இல்லாமல் வெளியேறினார். மறுநாள் காலையில் மகளை எழுப்ப வந்த புலக்கொடியாள் மகளின் நிலை கண்டு அதிர்ந்தாள். மாவிசக்கியும் கண்ணாடியில் தன் கோலம் கண்டு அழத் துவங்கினாள். பெரும்புலையன் அதிர்ந்தான். தன் மாந்திரீகம் பொய்த்ததை எண்ணி பயந்தான். வந்தவன் மிகப்பெரிய ஆள், தன்னால் அவனை எதிர்க்க இயலாது என்பதை புரிந்து கொண்டான். ஆயினும் அவன் மனதில் வந்தவன் யார் என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. மை போட்டு பார்த்தான். ஏவல் தேவதைகளிடம் கேட்டான். யாரும் சொல்ல முடியவில்லை. மாவிசக்கி கர்ப்பமானாள். இத்தோடு விட்டாரா sudalaimadan? என் அன்னையின் ஆலயத்தில் புகுந்து திருடி அவனை குடும்பத்தோடு பழி தீர்ப்பேன் என்று சபதம் செய்தார் இல்லையா? எனவே பெரும்புலையனை குடும்பத்தோடு அழிக்க நாள் பார்த்து காத்திருந்தார். மாவிசக்கி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். ஆலடிப்புதூரிலே காக்காட்சி மலை தாண்டி பளியன்மார்கள் விவசாயம் செய்து வந்தார்கள். அவர்கள் விவசாயம் செய்யும் சோலையை நாசம் செய்தால் புலையன் நேரில் வருவான், அவனை பழி வாங்கலாம் என்று எண்ணிய சுடலை மாட சுவாமி பளியன்மார்கள் விவசாயம் செய்து வந்த ஒரு நாள் இரவு சோலைக்குள் புகுந்து அதனை முற்றிலும் நாசம் செய்தார். மறுநாள் காலையில் வந்து பார்த்த பளியன்மார்கள் அதிர்ச்சியில் புலையனிடம் ஓடி வந்தார்கள். புலையனும் தானே நேரில் வந்து பார்ப்பதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்தான். புலையன் காக்காட்சி மலைக்கு செல்ல இருப்பதை அறிந்த புலக்கொடியாள் அவனை தடுத்தாள். போக வேண்டாம் அன்பரே, நான் பொல்லாத கனவு கண்டேன் என்று சொன்னாள். யாராலும் என்னை எதுவும் செய்ய இயலாது, நீ என்னை தடுக்காதே என்று சொல்லிவிட்டு புலையன் புறப்பட்டுச் சென்றான். பளியர்களின் சோலையில் அமர்ந்து மைபோட்டு பார்த்தபோது அவனால் எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு sudalaimadan தானே அவன் நேரில் பிரசன்னமானார். தான் யார் என்பதை அவனுக்கு தெரியப்படுத்தினார். என் அன்னையின் ஆலயம் புகுந்து கொள்ளையடித்த பெரும்புலையா, உன்னை சந்திக்கவே நேரம் காத்திருந்தேன் என்று அவன் கையிலிருந்த திருநீற்று தாம்பூலத்தை பிடுங்கி அவன் சென்னியிலே ஒரே அடி. நடுங்கி போனான் காளிப்புலையன். ஐயா, உன் பலமறியாது உன் காவலில் இருந்த திரவியங்களை கொள்ளை கொண்டு வந்து விட்டேன், என்னை மன்னித்துவிடு, நாம் பங்காளிகளாக இருப்போம் என்று சுடலை மாடனிடம் பேரம் பேச ஆரம்பித்தான் காளிப்புலையன். என்ன, என்னுடன் பங்காளியா? எனக்கு உன்னால் கொடை கொடுக்க இயலுமா என்று கேட்டார் sudalaimadan. என்ன வேண்டுமானாலும் தருகின்றேன் என்றான் புலையன். 7 பரன்கள் போட்டு எட்டாத உயரத்தில் ஏணி வைத்து மாலை சாற்றி கும்பம் வைத்து ஒரு பரனில் சூழ் ஆடுகளும், ஒரு பரனில் சூழ் பன்றிகளும், ஒரு பரனில் சூழ் எருமைகளும், ஒரு பரனில் கருங்கிடாக்களும், ஒரு பரனில் செங்கிடாக்களும், ஒரு பரனில் ஒரு கோட்டை புழுங்கல் அரிசி சோற்றை ஒரே படைப்பாகவும் போட வேண்டும். அப்படியே செய்கிறேன், என்னை விட்டுவிடு. அது மட்டுமல்ல, 7வது பரனிலே ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை எனக்கு பலி கொடுக்க வேண்டும். அவளும் தன் தகப்பனுக்கு ஒரே பெண்ணாக இருக்க வேண்டும். அவளுக்கு அது முதல் குழந்தையாக இருக்க வேண்டும் என்றார். மேலும் அப்படி நீ எனக்கு பலி கொடுத்தால் 3.75 நாளிகைக்கு உன் சிமிழுக்குள் நான் அடைபடுவேன் என்று வாக்கும் கொடுத்தார். இதில் மயங்கிய பெரும்புலையன் பலி கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்தான். பரன்கள் அமைத்தான். ஆடுகளும் பன்றிகளும் எருமைகளும் கிடாக்களும் கிடைத்தன. நிறைமாத கர்ப்பிணிக்கு எங்கு செல்வது என்று யோசனை செய்தபோது மாவிசக்கியின் நினைவு வந்தது. தனக்கு மகளை விட மாந்திரீகமே முக்கியம் என்று எண்ணி அவளையே பலியிட தீர்மானித்தான் பெரும்புலையன். வீட்டுக்கு வந்தான். மகளை அழைத்தான். மகளே மாவிசக்கி, நம் குலதெய்வத்துக்கு பலி கொடுக்க போகின்றேன், நீயும் வா, நாம் செல்லலாம் என்று அழைத்தான். அப்பா, நானோ நிறைமாத கர்ப்பிணி, நான் அதை போன்ற பலி கொடுப்பதையெல்லாம் காணக்கூடாதல்லவா, நான் வரவில்லை என்று மறுத்தாள். அவளை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றான். ஏழாவது பரணிலே அவளை ஏற்றி அவளது கைகளையும் கால்களையும் கட்டினான். மாவிசக்கியும் புரிந்து கொண்டாள். அடே சண்டாளா, பெற்ற மகளென்றும் பாராமல் என்னை கொலை செய்து பலியிடத் துணிந்து விட்டாயே, நீ உருப்படுவியா? நான் மரித்து 7 நாட்களுக்கு நீயும் செத்து போவாய் என்று சாபமிட்டு அழுதாள். அதையெல்லாம் காதில் வாங்கவில்லை காளிப்புலையன். அத்தனை ஆடுகளையும் எருமைகளையும் பன்றிகளையும் கிடாக்களையும் பலி கொடுத்தான். ஏற்றுக்கொண்டார் சுடலைமாட சுவாமி. ஒரு கோட்டை புழுங்கலரிசி சோற்றையும் ஏற்றார். இறுதியாக தனது மகளையும் நெஞ்சை கிழித்து பலி கொடுத்தான். அதையும் ஏற்றார். பின்னர் தான் சொன்னது போல் அவனது சிமிழுக்குள் அடைபட்டார். சுடலை மாடனை அடைத்து விட்டோம், இனி பகவதி கோயிலில் உள்ள அனைத்து தங்கங்களையும் கொண்டு வந்து விடலாம் என்று எண்ணிய புலையன் சுடலை மாடனை அடைத்த சிமிழை அங்குள்ள குளத்தில் புதைத்து வைத்தான். குளத்திலிருந்து சுடலை மாடனால் மீள முடியாது என்று நம்பிவிட்டான். வீட்டுக்கு வந்தான். புலக்கொடியால் தண்ணீர் எடுக்க குளத்துக்கு சென்றாள். குடத்தில் நீரை மொண்டாள். அந்த நீரில் சிமிழும் வந்துவிட்டது. வீட்டுக்கு வந்தாள். புலையனுக்கு சாப்பாடு வைத்தாள். குடத்தில் இருந்த நீரை ஒரு செம்பில் அவனுக்கு ஊற்றி வைத்தாள். நீரருந்த செம்பை எடுத்த புலையன் கண்களில் அந்த சிமிழ் பட்டது. ஐயோ, இந்த சிமிழ் இங்கு வந்து விட்டதா என்று அவன் பரிதவித்த நொடியில் 3.75 நாளிகை முடிவடைந்து விட்டது. சிமிழ் வெடித்தது. ஆங்கார சொரூபமாக வெளிப்பட்டார் சுடலைமாட சுவாமி. அடே பெரும்புலையா, தங்கத்திற்கு ஆசைப்பட்டு பெற்ற மகளையே பலி கொடுத்த சண்டாளா, என் அன்னையின் ஆலயம் புகுந்து திருடிய உன்னை குடும்பத்தோடு அழிப்பேன் என்று சபதம் செய்தேன், இப்போது நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அவனை அடித்தார். அருகே நின்றிருந்த புலக்கொடியாலையும் அடித்தார். தன் அன்னையின் ஆலயத்திலிருந்து புலையன் கொள்ளையடித்துச் சென்ற திரவியங்களை மீட்டு கொட்டாரக்கரை திரும்பினார். அவற்றை மீண்டும் அன்னையிடமே சேர்ப்பித்தார். அன்னையே, இப்போது புரிந்ததா உன் மகனின் பராக்கிரமம் என்று அன்னை பகவதியை வணங்கி நின்றார். மெச்சினோம் மகனே, ஆனால் நீ இப்படி பழி வாங்குவதெல்லாம் கூடாதப்பா. தெய்வங்கள் எல்லோரும் மனிதர்களை ரட்சிக்கத்தான் வேண்டும். நீயும் வரங்கொடுக்கும் தெய்வமாக வேண்டும் என்று அவனை ஆசிர்வதித்தாள். அப்படியே செய்கின்றேன் அன்னையே, எனக்கு விடைகொடு என்று சொல்லி அன்னையிடம் அனுமதி வாங்கிவிட்டு கோட்டாரக்கரையை விட்டு புறப்பட்டார். நேராக குற்றாலம் வந்து சேர்ந்தார். குற்றால அருவியில் குளித்துவிட்டு திருக்குற்றாலநாதரையும் அம்பிகையையும் வணங்கினார். பின்னர் குற்றாலத்திலேயே அருளும் தெய்வமாகி வரமருள ஆரம்பித்தார் சுடலை மாடச்சுவாமி.